Hi, welcome to my channel. இன்றைக்கி வாங்க, எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிறைய பூக்கள் பூத்துருக்காங்க. அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்துடலாமேன்ட்டு. ஆக்சுவலாக வந்து இந்த வட்டம் நிறைய பூக்கள் ஒவ்வொன்றுமே பெருசு பெருசாக பூத்துருந்தது. ஆக்சுவலாக இது நம்ம வளரணும் அப்படின்னா ரோஸ் செடியை வாங்கி நட்டால் மட்டும் பத்தாது, அது ரொம்ப கேர் கொடுக்கணும். ஸ்பெஷல் கேர் கொடுத்துட்டே இருந்தால் அதை மட்டும்தான் இப்படி வளரும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தண்ணி வந்து ரெகுலராக 2 டைம்ஸ் விட்டே ஆகணும். நம்ம விடுற தண்ணி வந்து அந்த தொட்டியில் வந்து தேங்கி நிற்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ஊற்றிட்டா மட்டும் பத்தாது, தேங்கி உள்ளே நிற்கணும், நம்ம மேலே நிற்கும் தண்ணி. அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு நிறைய பூக்கள் வரும். பாருங்கள், நிறைய பயங்கர காற்று எங்கள் ஊரில், அதனால் ஒன்று ஒன்று உடஞ்சிருது. அப்புறமா நேற்றுலாம் லீவுங்கிறனால பசங்கள்லாம் பால்லாம் விளையாண்டு அது மேலே போட்டு போட்டு ஒரு 4-5 பூ வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய 15 டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த மண்ணுக்கு வந்து நிறைய ஃபெர்டிலைசர் கொடுத்தே ஆகணும். ஏதாவது ஒன்று தொழு உரமாக இருக்கலாம், இல்லை ஆட்டு சாணமாக இருக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸல்ஸ் இருக்குல்ல, அது கொடுக்கலாம். அப்புறம் வந்து இந்த வேஸ்ட்டாக போகிற எக்ஸ்ட்ரா போகும்ல, அந்த டேப்லெட்லாம் வாங்கிடணும், எக்ஸ்பைரி ஆகும்ல, அந்த டேப்லெட் போடலாம். கால்சியம் டேப்லெட்டு அதெல்லாம் நல்லா போடலாம், சூப்பராக வளரும். அதுக்குமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த கிச்சன் வேஸ்ட் போடுங்க, சூப்பராக வளரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு மண்ணை மூடிட்டோம் அப்படின்னா நல்லா பிடிச்சிக்கும் பூக்கள்லாம். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.